சார் சார் இல்லையா சார்? வணக்கம் சார்.
என்னப்பா?
தீபாவளிக்கு ஸ்வீட்டு.
ஸ்வீட்டு தீபாவளியானா ஸ்வீட்டு, ஆயுத பூஜானா ஸ்வீட்டு, பொங்கலானா கரும்பு, அப்புறம் தலைவருங்க பிறந்த நாளுன்னா கேக்கு, அப்புறம் விநாயகர் சதுர்த்தினா கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் அதாவது குழந்தைங்க பிறந்தா சார் குழந்தை பிறந்திருக்க லட்டு இல்லையா, பிறந்த நாள் கொண்டாடினா கேக்கு வெட்டிங்களா கேக்கு இல்லையா, கொடி ஏற்றினா மிட்டாய் இல்லையா, இப்படியே துண்ணு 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 சுகராக ஏறி போகுது. முன்னாடிலாம் நூற்றுக்கு பத்து பேர் தான் சுகர் பேஷண்ட்டாக இருந்தான். இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் சுகர் பேஷண்ட்டாக இருக்கான். எல்லாம் எதனால்? இந்த பாழா போன ஸ்வீட்டால் தான். எதுக்கேற்றாலும் ஸ்வீட் எடு கொண்டாடு, ஸ்வீட் எடு கொண்டாடுன்ட்டு எல்லோரும் சுகர் பேஷண்ட் ஆக்கி விட்டீங்க. அதாவது முதல்ல இந்த நாட்டில் இருக்க வெல்லம் சர்க்கரையெல்லாம் ஒழிக்கணும், ஒழிக்கணும். அதை விட இந்த வெல்லம் சர்க்கரையெல்லாம் தயாரிக்கிறாங்க பாருங்கள் இந்த ஃபேக்ட்ரி, அதை முதல்ல ஒழிக்கணும், அதை முதல்ல ஒழிக்கணும். ஆஹா, இந்த கரும்பு விவசாய கரும்பை நாட்டை விட்டு ஒழிக்கணும். கரும்பு ஒழிக்கணும்னா கரும்பு விவசாயமே பண்ணக்கூடாது. கரும்பு விவசாயத்துக்கு தடை போடணும். நாட்டில் கரும்பு இருக்கிறதுனால தானே இந்த சுகரு வெல்லம் இந்த இனிப்பெல்லாம் வருது. இந்த பாழா போன இனிப்பு இருக்கிறதுனால தான் சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் ஏறுது, சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் ஏறுது, சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் ஏறுது.
நான் என்ன அப்படி தப்பாக கேட்டுட்டேன்? ஒரே ஒரு ஸ்வீட்டு கேட்டது ஒரு குத்தமா? நான் நினைக்கிறேன் இந்த ஆளுக்கு சுகர் ஹெவியாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். டென்ஷனில் கத்திட்டு போகுது. சார் சார் இது நீங்கள் இன்சுலின் போடுறீங்களா?
ஆ என்ன போடுறேன்? காலைல ரெண்டு நைட்டு ரெண்டு, காலைல ரெண்டு நைட்டு ரெண்டு போட்டு போட்டு கையெல்லாம் அப்படியே ரணமாயிடுச்சு.
அப்படியா சார்?
ஆமாம்.
கத்துங்க சார், கத்துங்க, நல்லா கத்துங்க.
டேய், என் வீட்டில் வந்துட்டு என்ன கத்துன்ற லூசுக்கார மாதிரி பா வெளியே. ஸ்வீட்டு வேணுமா? மோகர கட்டைக்கு ஸ்வீட்டு பிச்சிடுவேன் பிச்சு.
கத்து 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 கத்து.